அனைவருக்கும் வணக்கம். 10 வருஷம் தமிழ்நாட்டினுடைய எந்த முன்னணி நடிகர்களும் நடிக்காமல், கோடிகளுக்கு மேல் சம்பளமாகக்கூடிய எந்த நட்சத்திரங்களும் கால்ஷீட் கொடுக்காமல் ஒரு கம்பெனி இயங்க முடியும் என்பதை நிரூபித்திருக்கிறது JSK Film Corporation. நடிகரை முதன்மைப்படுத்தாமல் கதையை நம்பி அந்த படத்தை வைத்து சூதாடக்கூடிய மனமுடையவர் JSK. அந்த சூதாட்டத்தில் வரவும் உண்டு, செலவும் உண்டு, ஏற்றமும் உண்டு, தோல்வியும் உண்டு, காத்திருத்தலும் உண்டு. அதோடு சேர்ந்து அந்த டீமும் காத்திருப்பாங்க. ஆனா என்ன ஒரு பெரிய விஷயம்னா, அதுக்கு ஒரு முரண் வரவே வர முடியாது. இப்ப எல்லாரும் முறையை பேசுறப்ப நாகரிகம் கருதி பாராட்டி பேசினா கூட இதற்கு எல்லாருமே JSK சாரை பற்றி ஒரு இடத்துல கோபம் வரதான் செய்யும். ஏன்னா அது ஒரு லாங் ப்ராசஸ், அது முரண் இல்லாமல் இருக்கவே முடியாது. இப்போ ரஞ்சித் கேட்டால் புரியாத புதிர் ரிலீஸ் ஆகும், ஒரு முரண் இருக்க தான் செய்யும். எனக்கு கேட்டால் 13 வருஷம் ஆச்சு, முரண் இருக்க தான் செய்யும். கிட்டத்தட்ட இந்த ரேவே அப்படிதான் இருக்கும். நீங்க பயமா இருக்கும். மறுபடியும் கொஞ்சம் பார்க்கறதுனா இது குற்றம் கொடிகள் புரியாத புதிர். கிட்டத்தட்ட இந்த மாதிரி நாலு நாள் சேர்ந்து உட்காந்து நினைச்சு என்ன ஒரு பிளான் பண்ணி உட்கார வச்சிருக்காங்க. அதாவது படம் எடுத்துட்டு காத்திருக்கக்கூடிய இயக்குநர்கள். அது முதல் படம் தான் அப்படின்னா ரெண்டாவது படமும் ஒரு இதுதான். சரி, எனக்கு முதல் ரெண்டு படம் தான் அப்படின்னா மூணாவது படம் நாலாவது படம் இதுதான். ஸோ அப்போ வந்து Tamil Cinema வில் கதாநாயகர் இல்லாமல் படம் எடுக்கக்கூடிய இயக்குநர்களும் சரி தயாரிப்பாளர்களும் சரி சவால்களை சந்திக்கிறார்கள். அந்த சவால்கள் தாமதத்தை கொடுக்கும். அந்த தாமதம் ஒரு தயாரிப்பாளருக்கும் இயக்குநருக்கும் இடையே முரண்களை கொடுக்கக்கூடியது. ஆனா JSK கிட்ட அது மட்டும் நடக்காது. இப்ப எல்லாரும் அண்ணன் சொன்னாங்க, எல்லாருமே கிட்ட அவர் அண்ணன் தான் கூப்பிடுவோம். ஏன்னா வந்து அவருடைய பிரச்சனையை கொஞ்சம் கிட்டத்தட்ட வெளிப்படையா சொல்லிடுவார். அவர் பிரச்சனை எவ்வளவு இருக்குன்னு நமக்கு தெரியும். ஸோ எவ்வளோ முடியும் முடியாது, ப்ராக்டிக்கலா எது பாசிபிள், Cinema வில் எது முடியும், அப்போ அதை காத்திருக்கணும். அதே சமயத்தில் ஒரு இயக்குநரை எந்த அளவுக்கு மதிக்கணும்னு அவருக்கு தெரியும். ஒரு படைப்பை, கலை படைப்பை எவ்வளவு நேசிக்கணும்னு தெரியும். அதனால அந்த முரண் வராது, அந்த உறவு பலப்பட செய்யும். அண்ட் இன்னும் சொல்ல போனா, இப்போ தரமணி படம் சென்சாருக்கு போனோம், சென்சார் ஆயிடுச்சு. அந்த படத்துல வந்து 14 கட்டு கொடுக்குறோம், யூஏ வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்க. நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் 14 கட்டு வேணா யூஏ வாங்கிக்குவோம், வேற ஏதாவது ப்ரொடியூசரா இருந்தா இல்லை இல்லை யூஏ வாங்கிக்கலாம், நான் அதுக்கப்புறம் திரும்ப சென்சார் பண்ண சேட்டலைட்டுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டாரு. இல்லை Tamil யூ வாங்கணும், அதை குழந்தைங்களோட பார்க்கலாம், இந்த படத்தை குழந்தைங்களோட பார்க்கலாம், ஆனால் நான் பார்க்க வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அது நிஜமாகவே 18 வயதுக்கு வந்தவர்கள் பார்க்க வேண்டிய படம். 18 வயசு தாண்டா மட்டும் பார்க்க முடியாது, நிஜமாகவே 18 வயசு தாண்டாங்க பார்க்க வேண்டிய படம். அப்போ அதுக்கு ஏ சர்டிஃபிகேட் வாங்குறது தான் எத்திக்கலா தார்மீகமா ஒரு இயக்குனர் கரெக்டாக இருக்கும், அதை ஒத்துக்கோங்கன்னா. ஸோ ஒரு ப்ரொடியூசராக அவர் அந்த சமயத்தில் அந்த கருத்தை அக்செப்ட் பண்ணிட்டு விரும்பி ஏ வாங்கிட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு சென்சார் ஆஃபீஸர் போய், இல்லை சார் எங்க யூஏ வேண்டாங்க, 14 கட்டு நீங்களே வச்சுக்கோங்க, எங்களுக்கு ஏ கொடுத்துருங்கன்னு கேட்ட ஒரே ப்ரொடியூசர் டேரக்டர் நாங்களாக தான் இருப்போம்னு நினைக்கிறேன்.
இது எதை காட்டுதுன்னா, வருவாயை தாண்டி இந்த படம் ஒரு வெளியில வர்றப்ப ஒரு 13 வயசு குழந்தைகள் பெற்றோர திரையரங்குக்கு வந்து சங்கடமாயிடக்கூடாது அப்படின்னு பெரிய Tamil Cinema ஒரு எந்த விதமான இயற்கை காட்சிகளும் இல்லாத படம் தான். ஆனால் அது கதை பேசக்கூடிய அமைப்புக்கு அது வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணப்ப அது உறுதுணையா இருந்தாரு. அதான் அவருடைய துணிச்சல், தைரியம். அப்படி சொல்ல போனா ஒரு முரட்டுத்தனமானவர், ஒரு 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 காட்டுக்குள்ள வேகமாக நடக்கிற மாதிரி ஒருத்தர். ஸோ அவருக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு 10 வருஷம் தாண்டியாச்சு. ஒரு கட்டத்தில் இந்த சாலை வந்து அந்த அவரால் ரோடு போட்டிருக்காரு. அந்த ரோடு கிளியர் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அந்த ரோட்ல அதுக்கு மேலே அவரால் இன்னும் நல்ல படங்களை கொண்டு வர முடியும்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த படத்தினுடைய இயக்குனர் வேலுமதி வடிவேல் என்னுடைய சென்னை கிறிஸ்துவ கல்லூரியினுடைய மாணவர். நாங்கள் ஒரே காலேஜில் படித்தோம். மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ் மாதிரி ஒரு காலேஜில் படிச்சுட்டு இவர் எப்படா இந்த ஊரில் போய் ஒரு படத்தை எடுத்தாருன்னு எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ் நேரம் எந்த அடையாளமும் இல்லாமல் ரொம்ப நேட்டிவான ஒரு படம். ரொம்ப ரொம்ப தைரியமா இருந்துச்சு. அதாவது பிளாட்டு நீங்க வந்து பெருசா எனக்கு எக்யூப்மெண்ட்லாம் கொடுக்கல, சீக்கிரம் எடுக்க சொல்லியிருக்கீங்க, அந்த பக்கம் அவன் முகம், இந்த பக்கம் இவன் முகம், நான் பாட்டை எடுப்பேன் அப்படிங்கிற அந்த தைரியம் இருக்குல்ல, அந்த கதையின் உள்ள தைரியம். நான் வந்து 30-40 நாள் எடுக்கணும், ஒரு ஒரு ஃபுல் ஸ்ட்ரீம் பட்ஜெட்ல ஒரு படம் பண்றோம் நினைச்ச எல்லாத்தையும் எடுக்க முடியாதுங்கிறதுக்குள்ள ரெண்டு முகம், அதுக்குள்ள அந்த பொண்ணு ஒரு தாவணியை மாத்திட்டு வருது, ஒரு கண்ணால் அடிக்கிறாங்க. அப்புறம் அவங்க வந்து ரைட்டு லெஃப்ட் நடக்குது, இந்த பொண்ணுக்குள்ள இருந்து வெளில போயிருது. அதான் பாட்டு. இதை வச்சு என்னால வந்து எடுத்துட முடியுங்கிற அந்த நம்பிக்கை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபர்ஸ்ட் Film டைரக்டர் ரொம்ப கஷ்டம். ஏன்னா சார் முதல் படம், ஒரு லொக்கேஷன் போகணும், எனக்கு லைட் வேணும், இது வேணும், இன்னும் கொஞ்சம் அதாவது ஒரு கமர்ஷியல் எடுக்கணும் எனக்கு டான்ஸ் அப்படின்னா கேட்காம இது போதும் நான் இதில் பண்ணுகிறேன்னா அது வந்து கதை மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை. இந்த படத்தினுடைய பிரதானம் வடிவேலுடைய அந்த கதை. அண்டாவகனங்கிற டைட்டில் வந்து ரொம்ப மிக முக்கியமான டைட்டில் நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு நிறைய மீனிங் இருக்கு. அந்த அண்டா வந்து இன்னைக்கு வந்து பல பிரியாணிகளை சாப்பிடக்கூடாதுன்னு அரசாங்கம் சொல்றப்ப அந்த அண்டாவுக்கு நிறைய அர்த்தம் இருக்கு. அது பீஃப் பிரியாணியாகவும் இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு போன வருஷம் தமிழ்நாட்டில் ரம்லான் நோம்பப்ப சில பேர் சில அண்டாவை திருடிட்டு போன கதை ஞாபகம் இருக்கும். ஸோ இந்த கதைக்கு சில அப்படி பொலிட்டிக்கல் அடையாளம் இருக்கான்னு தெரியல, படம் பார்த்தா தான் தெரியும். வடிவேலுக்கு வாழ்த்துக்கள், இந்த மொத்த குரூக்களினுடைய வாழ்த்துக்கள். அண்ட் குறிப்பாக 10 வருஷத்தில் அடி எடுத்து வைத்திருக்கக்கூடிய JSK Film corporation மேலும் வெற்றி அடைவதற்கு என்னுடைய பிரார்த்தனைகளும் வாழ்த்துக்கள்.